நடிகர் மம்முட்டிக்கு புற்றுநோய் என வதந்தி பரப்பிய ஊடகங்கள். அவர் முழு உடல் நலத்துடன் உள்ளதாக mammootty அலுவலகம் விளக்கம். ரம்ஜான் நோன்பிருந்து வருவதால் படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ளவில்லை என்று தகவல். மலையாள சூப்பர் ஸ்டாரான mammootty கடந்த சில நாட்களாக படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ளவில்லை என்றும் அவருக்கு பெருங்குடல் புற்றுநோய் இருப்பதாகவும் ஊடகங்கள் வதந்தி பரப்பின. இந்த நிலையில் இது குறித்து mammootty அலுவலகம் விளக்கம் அளித்துள்ளது. அதில் மம்முட்டிக்கு புற்றுநோய் என்பது முற்றிலும் வதந்தி, அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் உள்ளார். தற்போது ரமலான் மாதம் என்பதால் அவர் நோன்பு நோற்று இறை வணக்கத்தில் ஈடுபட்டு வருகின்றார். ரம்ஜான் முடிந்து அவர் மீண்டும் வேலைக்கு திரும்புவார். இயக்குனர் மகேஷ் நாராயணனின் படத்தில் நடிக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகேஷ் நாராயணன் மாலிக் உள்ளிட்ட பல படங்களை இயக்கியுள்ளார். தற்போது M M M N என பெயரிடப்பட்டுள்ள படத்தை இயக்குகின்றார். இதில் மம்முட்டியுடன் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு மோகன்லால் இணைகின்றார். இந்த படத்தில் நயன்தாராவும் நடிக்க உள்ளதாக கூறப்படுகின்றது.